அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இந்த வெயிலுக்கு எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தான் தோணும். அதுவும் கடையில் எதுவுமே வாங்காமல் நம்ம வீட்டிலையே ரொம்ப சூப்பராக இன்றைக்கி ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோஸ்குள்ளாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி Amul hobbies சேனலில் வர ரெசிபீஸில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வாட்டர்மெலன் தர்பூசணி தான் எடுத்திருக்கேன். இதில் உள்ள விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பில் தான் வந்துட்டு நான் இந்த பழத்தை வந்து மெஷர் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப் தர்பூசணி பழம் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம், அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். க்ரீம் சேர்க்கும்போது நமக்கு நல்ல அந்த ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி, நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் அதே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் கூட யூஸ் பண்ணலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் பச்சை பாலாக இருந்தால் யூஸ் பண்ண வேணாம், காய்ச்சி ஆற வச்ச பால் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பாலாடை எடுத்து வச்சுருந்தேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பால் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ இது கூட 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக பாலில் இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் டைரெக்டாக சேர்த்ததுனால கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுத்தது. இப்போ அடுப்பு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு தர்பூசணி பழம் க்ரீம் சேர்த்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்துட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா ஒரு தடவை ஸ்மூத்தாக அரைச்சிருங்க. அப்போ கட்டி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஐஸ்கிரீம் பாக்ஸில் இதை ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அதில் கொட்டிட்டு மேலே இந்த மாதிரி ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் பண்ணிவிட்டு சரியாக 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான தர்பூசணி ஐஸ்கிரீம் ரெடி. டப்பாவில் ஊற்றிட்டு ஃபாயில் பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி குட்டி குட்டி தர்பூசணி பீசஸ்லாம் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது அந்த சின்ன சின்ன தர்பூசணி பீசஸ்லாம் நமக்கு நல்ல ஒரு க்ரன்ச்சி ஃபீல் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சம்மரில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐஸ்கிரீம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே சுலபமாக இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வர ரெசிபீஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Amul hobbies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.